பற்றிய விரிவான தகவல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. செம்பருத்தி பூவின் வகைகள். செம்பருத்தி பூவில் பல வகைகள் உள்ளன. அவை பொதுவாக இரண்டு முக்கிய வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. ஒன்று, ஒற்றை அடுக்கு செம்பருத்தி, சிங்கிள் லேயர்ட் ஹைபிஸ்கஸ். இதுதான் பொதுவாக நாம் பார்க்கக்கூடிய பாரம்பரிய செம்பருத்தி பூ. இதன் இதழ்கள் ஒற்றை அடுக்கில் இருக்கும். இது மருத்துவ குணம் அதிகம் கொண்டது. இரண்டு அடுக்கு செம்பருத்தி, டபுள் லேயர்ட் ஹைபிஸ்கஸ். இந்த வகையில் பல இதழ்கள் அடுக்கடுக்காக அமைந்திருக்கும். இதன் பூக்கள் பெரியதாகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். இது பெரும்பாலும் அழகுக்காகவும் தோட்டங்களை அலங்கரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த இரண்டு முக்கிய வகைகளை தவிர பூக்களின் வடிவங்கள் மற்றும் இலைகளின் அமைப்பை வைத்து பல உள்வகைகள் உள்ளன. செம்பருத்தி பூவின் வண்ணங்கள். செம்பருத்தி பூக்கள் பல வண்ணங்களில் காணப்படுகின்றன. ஒவ்வொரு நிறமும் வெவ்வேறு அர்த்தங்களையும் பயன்களையும் குறிக்கலாம். சிவப்பு, ரெட். இது மிகவும் பொதுவான நிறம். இது பாரம்பரியமாக கடவுள் வழிபாட்டிற்கும் மருத்துவ பயன்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. மஞ்சள், எல்லோ. இந்த நிற செம்பருத்தி பூக்கள் மென்மை மற்றும் மகிழ்ச்சியை குறிக்கின்றன. இதுவும் ஒரு சில மருத்துவ பயன்களை கொண்டுள்ளது. வெள்ளை, ஒயிட். வெள்ளை நிற செம்பருத்தி பூக்கள் தூய்மை மற்றும் அமைதியை குறிக்கின்றன. இவை சரும பராமரிப்புக்கு பயன்படுத்தப்படுவதுண்டு. ஆரஞ்சு, ஆரஞ்சு. இந்த நிறம் புது சக்தி மற்றும் உற்சாகத்தை உணர்த்துகிறது. இளஞ்சிவப்பு, பிங்க். இளஞ்சிவப்பு நிற பூக்கள் அழகு மற்றும் நேசத்தை குறிக்கின்றன. செம்பருத்தி பூவின் விரிவான பயன்கள். செம்பருத்தி பூ அதன் இதழ்கள் மற்றும் இலைகள் என அனைத்தும் பல்வேறு விதமான மருத்துவ பயன்களை கொண்டுள்ளன. இதய ஆரோக்கியம். செம்பருத்தி டீயில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன. இது நல்ல கொலஸ்ட்ராலை H D L அதிகரித்து கெட்ட கொலஸ்ட்ராலை L D L குறைக்கிறது. கூந்தல் பராமரிப்பு. செம்பருத்தி பூ மற்றும் இலைகளை அரைத்து தலைமுடிக்கு தேய்த்து குளித்தால் முடி உதிர்வது குறையும், பொடுகு நீங்கும், முடி பளபளப்பாகவும் அடர்த்தியாகவும் வளரும். சரும ஆரோக்கியம். செம்பருத்தி பூக்களை அரைத்து முகத்தில் பூசினால் சருமம் மிருதுவாகும். இது முகப்பருவை நீக்குவதோடு சருமத்தின் பளபளப்பை அதிகரிக்கும். உடல் எடை குறைப்பு. செம்பருத்தி டீ உடலில் உள்ள கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை உறிஞ்சுவதை தடுக்கிறது. இதன் மூலம் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. சளி மற்றும் இருமல். செம்பருத்தி பூவில் உள்ள வைட்டமின் சி சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. தடவினால் அது முடியின் வேர்களை வலுப்படுத்துகிறது. இந்த இரண்டையும் சேர்த்து பயன்படுத்தும் போது முடி வளர்ச்சி அதிகரிப்பதோடு முடி பளபளப்பாகவும் மாறும். பொடுகு மற்றும் அரிப்பு. பொடுகு தொல்லை மற்றும் தலையரிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த இரண்டின் கலவை சிறந்த தீர்வை அளிக்கிறது. வேம்பாளம் பட்டையில் உள்ள பூஞ்சை எதிர்ப்பு, ஆன்டிஃபங்கல் பண்புகள் பொடுகை நீக்க உதவுகின்றன. செம்பருத்தி பூவில் உள்ள குளிர்ச்சியான தன்மை அரிப்பை குறைக்கிறது. இந்த இரண்டையும் ஒன்றாக பயன்படுத்தும் போது பொடுகு முழுமையாக நீங்கி தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கும்.
சருமப்பொலிவு. வேம்பாளம் பட்டை மற்றும் செம்பருத்தி பூ இரண்டும் சருமத்திற்கு புத்துணர்ச்சி அளிக்கின்றன. வேம்பாளம் பட்டையை அரைத்து முகத்தில் தடவினால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மறையும். செம்பருத்தி பூவை அரைத்து தயிருடன் கலந்து முகத்தில் பூசினால் சருமம் மென்மையாகவும் பளபளப்பாகவும் மாறும். இவை இரண்டையும் சேர்த்து பயன்படுத்தும் போது சரும நிறம் மேம்படும். வேம்பாளம் பட்டை மற்றும் செம்பருத்தி பூவின் தனிப்பட்ட குணங்கள். வேம்பாளம் பட்டை, வெப்பழம் பட்டை. நோய்த்தொற்று நீக்கம். வேம்பாளம் பட்டையில் பாக்டீரியா எதிர்ப்பு, ஆன்டி பாக்டீரியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு, ஆன்டி ஃபங்கல் குணங்கள் அதிகம் உள்ளன. இது சருமத்தில் ஏற்படும் தொற்று நோய்களை தடுக்க உதவுகிறது. வீக்கம் குறைத்தல். உடலில் ஏற்படும் வீக்கங்களை குறைக்க வேம்பாளம் பட்டை உதவுகிறது. இதை அரைத்து வீக்கமுள்ள இடத்தில் தடவினால் நல்ல பலன் கிடைக்கும். செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ. இதய ஆரோக்கியம். செம்பருத்தி பூ இதயம் சார்ந்த நோய்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இது இரத்த அழுத்தத்தை குறைத்து இதயத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. உடல் குளிர்ச்சி. செம்பருத்தி பூ உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. இது உடல் உஷ்ணத்தை குறைத்து உடல் சூட்டை சமநிலையில் வைக்க உதவுகிறது. இந்த இரண்டு பொருட்களையும் சரியான விகிதத்தில் கலந்து பயன்படுத்தும் போது அதன் நன்மைகள் இரட்டிப்பாகும். இந்த கலவையை பயன்படுத்துவதற்கு முன்பு உங்கள் குடும்ப மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது.